வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஒட்டுமொத்தமாக ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு ஓபிஎஸ் மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிக அளவில் இருப்பதாகவும், வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட பிறகு பிரச்சாரங்கள் அதிக அளவில் தீவிரமாக நடைபெறும். இதில் மிக முக்கியமான ஒரு திருப்பமாக அதிமுகவின் நிர்வாகிகள் ஓபிஎஸ்ஸின் மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்களுக்கு ஆதரவுகளை அதிக அளவில் கொடுக்க உள்ளதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏற்கனவே அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் அனைவரையும் கூண்டோடு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாலும் கட்சியின் உண்மையான தொண்டர்கள் இன்னமும் ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் என்பதை தான் மனதில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி செய்த துரோகத்தை நாங்கள் மன்னிக்க மாட்டோம், நீங்கள் களத்தில் இறங்குங்கள், உங்களை நாங்கள் வெற்றியடைய வைக்கிறோம் என்று அதிமுகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஓபிஎஸ் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் சந்திரகுமார் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்களும் போட்டியிடக்கூடிய வகையில் இந்த தேர்தல் அமைந்துள்ளது. எதிர்பாராத விதமாக இந்த தேர்தலில் ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட பிறகு ஒட்டுமொத்த ஆதரவும் ஓபிஎஸ் அவர்களது மகனுக்குத்தான் கிடைக்கும். கருத்து கணிப்புகளது முடிவில் ஓபிஎஸ் மகன்தான் வெற்றியடைவார் என்றும் கூறப்படுகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு ஒட்டுமொத்த வாக்காளர்களது எண்ணிக்கை 2,27,000 ஒட்டுமொத்த வாக்காளர்கள். இதில் கிட்டத்தட்ட 1,45,000த்திற்கு மேலாக ஓபிஎஸ் அவர்களது மகனுக்கு ஆதரவாக தற்பொழுது வாக்குகளை கொடுக்க உள்ளதாகவும் தெரிய வருகிறது. மேலும் சட்டமன்ற தேர்தல் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நடைபெற உள்ள நிலையில் அதற்கு முன்பாக இந்த மாற்றம் நிச்சயமாக தமிழகத்தை திருப்புமுனையாக மாற்றும். எடப்பாடி பழனிசாமி தலையில் இடியாக இந்த ஓபிஎஸ் அவர்களது மகன் வெற்றி அமையும் என்றும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகின்றன. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் கருத்து கணிப்பில் வெற்றியடைந்தது போல் தேர்தலிலும் வெற்றி அடைகிறாரா? அப்படி வெற்றி அடைந்தால் முழுமையாக ஓபிஎஸ் அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கிறது என்பது உறுதியாகிவிடும். இதனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் ஓபிஎஸ் அவர்களது கைவசம் வந்துவிடும் என்ற தகவலும் முழுமையாக கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஓபிஎஸ் அவர்கள் மீண்டு எடுக்கிறாரா அல்லது தேர்தலில் மாற்று அரசியல் வருகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.